Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மட்டன் பிரியாணி. அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை, ரெண்டு லவங்கம், இந்த பிரிஞ்சி இலை ஒன்று, அப்புறம் ஒரு அன்னாசிப்பூ, ஒரு இது மராட்டி மொக்கு, இதை போட்டு தாளிச்சிருக்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு, இன்னும் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இது கறி மட்டன் காமிங்க. மட்டன் வந்து இது முக்கால் கிலோ மட்டன் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், அருமையாக. இது வந்து தண்ணி வந்து நம்ம அளந்து ஊற்றி போகிறோம். இது வந்து மசாலா, இஞ்சி பூண்டு, நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற போல் இஞ்சி பூண்டு வச்சுக்கணும். இது இஞ்சி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன். பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, அப்புறம் பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு அரைப்படத்தை கொஞ்சம் தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் போடல, வெறும் தக்காளி, இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், அவ்வளோதான். இதை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. இதை நான் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக போடுறது வழக்கம். இஞ்சி பூண்டு நான் அரைச்சி வச்சுக்க மாட்டேன், வேண்டான்வாங்க. இந்த மசாலா நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம அப்போதைக்கு அரைச்சி போட்டோம்னா.
இது வதங்கட்டும். மசாலா போடணும் இல்லைப்பா. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே ம மட்டனில் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருப்போம். அதனால் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. சால்ட்டு நான் மட்டனில் வெறும் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கேன், சால்ட்டு போடலை. சால்ட்டும் வந்து நம்ம அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். மூணாயிரக்கா மூன்றாயிரம். இது வந்து மட்டன் ஸ்டாக்கு இது ரெண்டு வந்திருக்கு. ஆறு ஏழு. இது ஒன்றுன்ற இதில் அளவில் மூன்று அழகு அரிசி போட்டால் ஏழு டம்ளர் தண்ணி. இப்போ கலந்துக்கலாம். தக்காளி போடலன்னு நினைக்காதீங்க, தக்காளி நான் ரொம்ப வதக்க மாட்டேன், இந்த ஸ்டேஜில் தான் போடுவேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாக இருக்காங்க. உப்பு பத்தலை, உப்பு வந்து கொஞ்சம் அளவு வந்து கரிக்கிற மாதிரி இருக்கும், அப்போ தான் வந்து நல்லா இதுவாக இருக்கும். இப்போ இப்போ வந்து நான் தக்காளி போட்டு போகிறேன். இது வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. அப்புறம் வந்து புதினா கொஞ்சம், மல்லி, இதெல்லாம் சேர்த்து போட்டோம்னா நல்லா வாசனையோட நல்லா கொதித்து வரும்போது பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நான் இப்போ தான் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து மூடி வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்திருக்கிறதுனால நான் ரைஸ் போடும்போது மட்டன் போடுவேன். மட்டனை வேக வச்சு எடுக்கிற நேரம்தான். மட்டனை வேக வச்சுட்டு இந்த மசாலா அரைச்சிட்டிங்கன்னா பிரியாணி பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம்.
சரியாக இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இது சீரக சம்பா ரைஸு. நான் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கல, ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் அவ்வளோதான். இப்போ வந்து நான் ரைஸ் சேர்த்துட்டேன். இப்போ தான் வந்து நான் மட்டன் சேர்க்குறேன். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி எல்லாம் வந்து ரொம்ப வதக்கிட்டோம்னா அது வேறு மாதிரி இருக்கும். இது நல்லா அழகாக தெரியும். குட்டி குட்டியாக ந நறுக்கிட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா அழகாக இருக்கும். இப்போது மெதுவாக கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. ரைஸு மட்டன்லாம் போட்டு கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தட்டை மூடிட்டு வெயிட் வச்சிடலாம். இதை வந்து நான் பெரிய குக்கரில் மாற்றிட்டேன். பேனில் வந்து ரொம்ப ஃபுல்லான மாதிரி இருந்தது, அதனால் வந்து இந்த பெரிய குக்கரில் மாற்றிட்டேன். இது வந்து மூடிட்டு வெயிட் வச்சாச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சாச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும். அப்புறம் பார்க்கலாம். ம் பச்சடியா?
பச்சடி பண்ணுறதுக்கு வச்சிருக்கு.
ஆமாம், இது வந்து வெங்காய பச்சடி, முட்டை வறுவல். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு என் பையனுக்கு பிறந்த நாள். அதனால் இன்றைக்கி நான் வந்து என் கையால் அவனுக்கு மட்டன் பிரியாணி செய்து கொடுக்கணுன்ட்டு. வேறு ஒன்றும் இல்லை விசேஷம்.
சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டோம். ரொம்ப அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக வரும். சூடு ஆறுனதும் நல்லா அருமையாக சாப்பிட வேண்டியது தான். இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.